ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. நம்முடைய சுவாமி அம்பாளுடைய ஸ்லோகமாக சதுர்பிகி ஸ்ரீகண்டைஹி சிவயுவதிபிகி பஞ்சபிரபிகி பிரபின்னாபிகி சம்போர்ணவவிரபிகி மூல பிரகிருதிபிகி சதுச்சத்வாரிம்சத் வசுதலகலாஸ்ர த்ரிவலய த்ரிரேகாபிகி சார்த்தம் தவ சரணகோணாः பரிணதாः. ஏன் நம்ம சதுர்பிகி ஸ்ரீகண்டைகி சொல்கிறோம்னா, நம்ம சொல்லக்கூடிய த்ரிசதி முந்நூறு நாமமுமே அம்பாளுடைய பதினைந்து எழுத்துக்கள், பஞ்சத சாட்சரின்னு சொல்லக்கூடிய மூல மந்திரத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய இருபது இருபது நாமங்கள், பதினஞ்சு எழுத்து இருபது நாமங்களோ பதினஞ்சு டு இருபது முந்நூறு நாமங்கள். இது நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். அதில் ஸ்ரீசக்கரம் வந்து நாற்பத்தி நாலு கோணங்களை உடையதாக இருக்கிறதுனால அம்பாள் அந்த பிந்துவில் வந்து சிவபெருமானோடு சேர்ந்து தனிமையில் ஏகாந்தமாக இருக்கிறாள். ஸோ அம்பாளுடைய பாதங்களுக்கு கீழே பார்த்தேன்னா இந்த ஸ்ரீசக்கர வடிவம் இருக்கும். மேருன்னு சொல்லுவா. அதுக்கு த்ரீ டைமென்ஷனாக இருந்தால் அது பேர் மேரு, டூ டைமென்ஷனாக இருந்தால் அது பேர் வந்து ஸ்ரீசக்கரம். சரியா? அவ்வளோதான். இப்போ ஆனந்த லகரியில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை நம்ம இங்கே எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிறோம். மகாந்தம் விஸ்வாசம் தவ சரண பங்கே ருகயுகே நிதாயான்யத் நைவாஸ்ரிதமிக மயா தைவதம் உமே ததாபி த்வச்சேதோ யதி மயின ஜாயேத சதயம் நிராலம்போ லம்போதர ஜனனிகம் யாமி சரணம். உமாதேவியே, உன்னுடைய இரண்டு பாதார விந்தங்கள். பாதாரவிந்த சதகத்தில் மூக பஞ்சசதியில் ரொம்ப அழகான பாடல்கள்லாம் இருக்கு.
ஒரு பெரியதான நம்பிக்கையை வைத்து வேறு தெய்வம் என்னால் இங்கு ஆசிரயிக்கப்படவே இல்லை. நான் வேற எந்த தெய்வத்தையுமே நான் வணங்கலமா. அப்படி இருந்தும் உன்னுடைய மனசு என்னிடத்தில் தயையுடன் கூடினதாக ஏற்படவில்லையே. எவ்வித பிடிவானமும் இல்லாமல் நான் மகாகணபதியுடைய தாயே யாரை நான் சரணமாக அடைவேன்? அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம. அதையும் இங்கே எடுத்துக்காட்டாக கொடுக்கலாம். எல்லா தேவதைகளையும் விட்டுவிட்டு நீ காப்பாற்றுவாய் என்ற மிகுந்த நம்பிக்கையோடு உன்னுடைய பாதார கமலங்களை பற்றியுள்ளேன். இந்நிலையில் நீ என்னிடம் கருணை காட்டாமல் கைவிட்டு விட்டாய். இதுக்கு முன்னால பண்ண திருசாத்ராகியஸ்யாவும் அதே மாதிரிதான். எல்லாருக்கும் அருள் பண்ற, எனக்கு மட்டும் ஏமா பண்ண மாட்டேங்கிற? நான் தீனன், எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னை காப்பாற்ற வேறு யார் இருக்கிறார்? ஒருவருமே இல்லை. நான் உதாசீனம் செய்து விட்டால் மற்ற தேவதைகளும் காப்பாற்ற. நான் என்ன நீ உதாசீனம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, மற்ற தேவதையை என்னை காப்பாற்றுறதுக்கு வழி கிடையாது. ஏன்னா எல்லாரையும் விட்டுட்டு தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அபிராமி அந்தாதியும் சொல்லுவார், அபிராமி அந்தாதியும் அபிராமி பட்ட சொல்ற எல்லாத்தையும் விட்டு நான் ஒன்றை தான் பிடிச்சிருக்கேன், இனிமேல் நான் யாரையும் நான் வந்து வழிபட மாட்டேன் அப்படிம்பார். நீயும் கைவிட்டு விட்டால் என் கதிதான் என்ன? அதே நிலைமை தான் நம்மளுடைய நிலைமையும். இவர் சொல்ற அதே கதி தான். எத்தனை பாபங்கள் இருந்தாலும் என்னை காப்பாற்ற வேண்டும் என்பது இதனுடைய ஒரு பொருளாக நாம வச்சுக்கலாம். இப்போ நாம் எடுத்துட்டு இருக்கிறது வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூத்தாறு ஹ்ரீங்காராத்வர தட்சிணா ஹ்ரீங்கார நந்தனாராம நவகல்பக வல்லரி, அதை தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு பாஷ்யமாக என்ன சொல்லியிருக்கான்னு பாவம். பாஷ்யம்னா பெரிய அர்த்தம்னு அர்த்தம், அவ்வளோதான். ஹ்ரீங்காரம் அப்படிங்கிறதா இந்த இருபது நாமத்தினுடைய அடிப்படையே. அந்த ஜபமாகிய ஒரு வேள்வியினால் உண்டாகும் மகா புருஷார்த்தம். புருஷார்த்தம் நாலு, மகா புருஷார்த்தம்ல என்னது? அதுல மோட்சம் என்பதுதான் மகா புருஷார்த்தம். மற்றதெல்லாம் வந்து நம்மளுடைய இந்த உலகத்துக்கு தேவைப்படும். ஹ்ரீங்காரத்தை ஜபிப்பதால் அந்த ஜபம் யஜன ரூபமாக, அதான் பெனிஃபிட் ஓரியன்ட்னு அர்த்தம், மார்க்கத்தில் செல்கிறது. ஆரம்ப காலத்தில் அப்படிதான் இருக்கும். தட்சணை என்பது ஒவ்வொரு யாகத்தின் வேள்வியின் முடிவில் அதை செய்து கொண்டிருக்கிற எஜமானனால் ரித்விக்களுக்கு, அதாவது யார் செய்கிறாளோ அவளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதுதான் நம்மளும் இப்போ இல்லையா, ஒரு கோவிலில் ஒரு பூஜை பண்ணினார்னா அந்த தட்டுலேயோ இதுலேயோ நாம் வந்து ஒரு தட்சணையை வைப்போம். எஜமானனால் ரித்விக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அது ரித்விக்களின் சிரமத்திற்கு பயனாக அவர்களை செய்கிறது. அவ நமக்காக நம்ம நட்சத்திரம் அதெல்லாம் சொல்லி அஷ்டோத்திரமோ என்ன சொல்கிறாலோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு பலனாக கொடுக்குறோம். ஹ்ரீங்கார ரூப் ஜபம் அஜானத்தையே அகற்றி முக்தி என்ற பலனை நமக்கு தருகிறது. ஹ்ரீங்கார யஜ்ஞத்திற்கு மற்ற யஜ்ஞம் மாதிரி தட்சணை கொடுக்க வேண்டாமா? தட்சணை போன்ற பயனாய் முக்தி ரூபமாயிருக்கும் பராசக்தி விளங்குகிறாள் என்பதுதான் இங்கு கருத்தாக அமைந்துள்ளது. தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்ற நான்கு புருஷார்த்தங்களுள் மோட்சமே சாலச் சிறந்தது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் அது. கிரீங்கார யஜ்ஞத்திற்கு பத்னியாக விளங்குபவள், இது இன்னொரு அர்த்தம். ஒரே ஸ்லோகத்துக்கு ரெண்டாவது அர்த்தம். ஹ்ரீம்கார ஜபம் ஞான யஜ்ஞம், அதனின்று விளையும் பலன் முக்கியத்துவம் வாய்ந்ததாகையால் அது யஜ்ஞத்திற்கு மிக முக்கியமாக இருக்கும் தட்சணையாக சொல்லப்பட்டது. இத்தகைய முக்கியத்துவம் பொருந்திய ஞான பல ரூபமாய் பராசக்தி விளங்குகிறாள். தேவதைகளை பிரீதி செய்யும் பொருட்டு, தேவதைகளுக்கு ஒரு பிரீதி வர்றதுக்காக செய்யப்படும் திரவிய தியாகம் யாகம் எனப்படும். நம்ம நிறைய பொருள்களை யூஸ் பண்ணி ஒரு யாகத்தை நம்ம பண்ணுவோம். திரவியத்தை மந்திர உச்சாடனத்துடன் அக்னியில் இடுவதை ஹோமம்னு சொல்றோம். யாகசாலையில் அதை செய்யும் ரித்விகளுக்கு கொடுக்கப்படும் வஸ்துவை தட்சிணையாக கொடுக்கிறார்கள், எடுக்கிறார்கள். அதை தட்சணைன்னு சொல்றார். யாகம் தவிர மற்ற இடங்களில் யாசகர்களுக்கு விநியோகம் செய்யும் பொருள் தானம். யாகத்தில் பூஜையில் மாத்திரம்தான் அதுக்கு அந்த மாதிரி தட்சணைன்னு பேர். மற்ற இடத்துல கொடுத்தா அதுக்கு பேர் தானம்னு பேர். இப்போ அடுத்ததாக இருக்கக்கூடிய ஹ்ரீங்கார நந்தனாராம நவகல்பக வல்லரி, அதுக்கு என்ன பாஷ்யம்னு பார்ப்போம். ஹ்ரீங்காரமாகிய நந்தவனத்தில் புதிதாக தளிர்விட்டு விளங்கும் கல்பலதை, கல்பன கல்ப மரம், கல்ப கொடி அப்படிம்போம் இல்லையா?
தேவேந்திரனுடைய உத்தியானத்திற்கு, தோட்டத்திற்கு நந்தனம் என்று பெயர். அதுவே விசித்திர ரூபங்களுடன் அமைந்து ஆராமஸ்தானம், அதாவது களைப்பாற்றி சுகத்தை தரும் பிரதேசமாக விளங்குகிறது. தவம் என்றால் நூதனம். தவம்ங்கிற வார்த்தைக்கு பேர் என்னது? நூதனமா இருக்கக்கூடியது, வெகு மிருதுவாய் இருக்கும். அந்த நவம் என்ற நூதனம் மிருதுவாயிருக்கக்கூடிய இளமைத்தன்மை வாய்ந்தது. உத்தியானத்தில், அந்த தோட்டத்தில் பற்பல விருட்சங்கள், செடி கொடிகள் இருப்பினும், பல தாவரங்கள் இருப்பினும் கல்பலதை என்ற கொடி அனைத்திலும் சிறந்தது. அதுவே மிகவும் பிரசித்தி பெற்றது. ஏனெனில் அது உபாசகர்களுக்கு அவரவர் பக்திக்கு தக்கவாறு அபீஷ்டங்களை கொடுக்கும் சக்தி வாய்ந்தது. எல்லாருக்கும் எல்லாம் ஒன்றும் கொடுத்துறாது, அவாவாளுடைய ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து கல்பலதை கொடுக்கக்கூடியது. ஹ்ரீம்காரம் பிரம்ம விஷ்ணு ருத்ராதிகளின் பீஜாட்சர வடிவங்களை தன்னில் வைத்து கொண்டு சொல்றோம் இல்லையா, ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒரு பீஜம். தீர்காயுள், அஜ்ஞான நிவர்த்தி, ஆனந்த பிராப்தி முதலிய பலன்களை தரும் சக்தியுடன் கூடியதாகையால் அது நந்தன உத்தியானத்திற்கு ஒப்பிடப்பட்டது. ஏன் நந்தனம்னு சொன்னான்னா நிறைய பலன்களை தரும். அதில் முக்தி உட்பட எல்லா புருஷார்த்தங்களையும் கொடுக்கும் சக்தி வாய்ந்து காமேஸ்வரர் அணைத்து கொள்ளும் அழகு வடிவாய். ஏன்னா அவ சர்வா அலங்கார பூஷணி அவர். அதனால எல்லாம் ஒருங்கே கூடிய பராசக்தியாய் விளங்குவதால் அவளே கற்பக கொடிக்கு இணையாக கூறப்பட்டாள். இது வந்து ஆதிசங்கரனுடைய ஒரு வியாக்கியானத்தில் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். என்னெல்லாம் அவர் சொல்றார் அப்படிங்கிறது ஒரே ஒரு ஸ்லோகத்துக்கு இத்தனை விதமான ஒரு பாஷ்யங்களை அவர் சொல்றார். இது அவாவா பக்தியினுடைய வெளிப்பாடாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அடுத்த நாமமாக இருக்கக்கூடியது இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இன்னும் ரெண்டே ரெண்டு நாமம் தான் இருக்குது இந்த நம்ம செஷனே முடியறதுக்கு. ஹ்ரீங்கார ஹிமவத் கங்கா ஹ்ரீங்காரார்ணவ கௌஸ்துபா, எல்லாம் ஹ்ரீங்காரம் தான். ஹ்ரீங்காரம் என்ற ஹிமயத்திலிருந்து பெருகக்கூடிய கங்கையினுடைய பிரவாகம் ஒன்று ஃபர்ஸ்ட் நாமத்துக்கு. ஹ்ரீங்கார சமுத்திரத்தில் உதித்த கௌஸ்துபமணி.
ஸோ ஹ்ரீங்காரம் ஒன்றா இருக்கும், சக்தி ஒன்றா இருக்கும். நம்மளுடைய இவாளுடைய அந்த இது விளக்கம் எப்படி இருக்குன்னா, ஹ்ரீங்காரம் எப்படி சக்தியோட அந்த ஓமை ஓமயத்தோட போய் சேர்றது அப்படிங்கிறது தான். ஹ்ரீங்கார ஹிமயத்திலிருந்து வரக்கூடிய அந்த கங்கை பிரவாகம் ஹ்ரீங்காரம் என்ற சமுத்திரத்திலிருந்து உதித்த கௌஸ்துபமணி. இப்போ நவாவரணம் முதல்ல வரைக்கும் எட்டு நவாவரணம் நம்ம பாடியாச்சு. இப்போ ஒன்பதாவது நவாவரணம், அப்புறம் பத்தாவது நவாவரணம் பாடியாச்சுன்னா நவாவரணம், அதாவது கமலாம்பா அப்படிங்கிறதுல சொன்னோம் இல்லையா. இப்போ நம்ம பாடக்கூடியது வந்து ஒன்பது. ஏன் நவாவரணம் பாடுறோம்னா, நவாவரணமும் இந்த ஸ்ரீ சக்கரம்னு சொன்னோமே சதுர்பிகி ஸ்ரீகண்டைகி, அதோடு தொடர்புடைய பாடல் அது. ராப் நம்ம இவர் வந்து பாடும் பொழுது இந்த பாட்டை ஸ்ரீ சக்கரத்தினுடைய மந்திர வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவிகளை நினைத்து தான் இதில் பாடுற நடுவில் வரும். அது ராகி ராகம் வந்து ஆகிரி ராகம். ஸ்ரீ கமலாம்பா ஜயதி அம்பா, ஸ்ரீ கமலாம்பா ஜயதி ஜகதம்பா, ஸ்ரீ கமலாம்பா ஜயதி ஸ்ருங்கார ரச கதம்பா மதம்பா, ஸ்ரீ கமலாம்பா ஜயதி சித்பிம்ப பிரதிபிம்பேந்து பிம்பா. மறுபடியும் ஸ்ரீ கமலாம்பா ஜெயதிலேருந்து பாடலாக இருக்கனால எடுப்பா. மத்தியமா காலமாக எடுக்கிறது எப்படி எடுப்பான்னா, ஸ்ரீ புரபிந்து மத்தியஸ்த சிந்தாமணி மந்திரஸ்த சிவாகார மஞ்சஸ்தித சிவகாமேஷாங்கஸ்தா. சிவன் அப்படிங்கிற அந்த விரிப்பு மேலே, அதான் அந்த பெட்டு மேலே அம்பாள் வந்து கம்பீரமா லலிதாம்பிகை திரிபுர சுந்தரியா உட்காந்துருக்கா. அதான் சிவாகார மஞ்சஸ்தித சிவகாமேஷாங்கஸ்தா. அனுபல்லவியா சுகராணநாத்யர்ச்சித மகா திரிபுர சுந்தரீம் ஸ்ரீராஜராஜேஸ்வரீம் ஸ்ரீகர சர்வானந்தமய சக்கரவாசினீம் சுவாசினீம் சிந்தையே அகம் திவாகர சீத கிரண பாவகாதி விகாசக்கரயா பீகர தாபத்ரயாதி பேதன துரீண தரயா பாகரிபு பிரமுக பிரமுகாதி பரார்த்தித சுகலே பரயா பிராகட்ய பராபரயா பாலிதோதயா கரயா.
இந்த பாலித்தோ தயாகரையாங்கிறத அந்த வேரியேஷன் பண்ணி பண்ணி அதை பாடுவான். பிராகட்ய பராபரயா சரணமா ஸ்ரீமாத்ரே நமஸ்தே சின்மாத்ரே சேவித ரமாஹரிகா ரமாஹரி சதி விதாத்ரே வாமாதிசக்தி பூஜித பரதேவதாயாः சகலம் ஜாதம் காமாதி துவாதசபி ரூபாசிதகாதி ஹாதி சாதி மந்திர ரூபிண்யாः பிரேமாஸ்பத சிவ குரு குஹ ஜனனியாம் பிரீதியுக்தமச்சித்ரம் விலயது பிரம்மமய பிரகாஷினி நாமரூப விமாசினி காமகலா பிரதர்ஷினி சாமரஸ்ய நிதசினி. இப்போ ஸ்ரீசக்கரத்தில் ஒன்பது விதமான வாயில்கள் இருக்குன்னு சொன்னோம். அந்த ஒன்பதாவது வாயிலையும் கடந்து லலிதாம்பிகையும் சிவனும் ஏகாந்தமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கு. நம்ம கட்கமாலா ஸ்தோத்திரத்தை நம்ம வந்து வகுப்பு எடுத்தோம். அந்த வகுப்பில் இந்த ஒன்பதாவது நவாவரணம் பெரிய பெரிய சக்தி பூஜைகள்லாம் பண்ணும்பொழுது இந்த நவாவரணத்தை சொல்லி, அதாவது கட்கமாலாவை சொல்லி பாடுறவா வந்து இந்த நவாவரணத்தையும் அது ஒரு ஆபரணமாக தான் பாடுறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆபரணம்னு வச்சுக்கலாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாயில் அப்படிங்கிறதையும் இருக்கான். அதனால் இப்போ நவாவரணத்தில் ஒன்பதாவது, ஏன்னா நாமளும் ஹே ஃபேகண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இன்னும் ஒரே ஒரு மங்கள ஸ்துதி மட்டும்தான் அதில் இருக்குது. ஸோ அந்த நவாவரணத்தையும் நம்ம பாடியாச்சு. இதில் இருக்கக்கூடிய அந்த பாஷ்யம் என்ன சொல்கிறது, இந்த ரெண்டுக்கும் என்ன பாஷ்யம் சொல்கிறதுங்கிறது இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். நாம வந்து ஹ்ரீங்கார ஹிமவத் கங்கா ஹ்ரீங்காரார்ணவ கௌஸ்துபா. ஏன்னா யாருக்காவது நாளைக்கு வந்து திரிசதி படிக்கணும் அப்படின்னா இந்த அர்த்தங்களை தெரிந்து கொண்டு படிக்கும் பொழுது எப்படி ஹ்ரீம்காரம் வந்து அம்பாளோடையே ஒரு பீஜமாக ஒரு இணைஞ்சு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான். ஹ்ரீம்காரமாகிய ஹிமய மலையினின்று உற்பத்தியாகும் அந்த கங்கா பிரவமாகவே விளங்குபவள். ஹிமயமலை என்பது பனி நிறைந்திருக்கும் இடம், சீதள பர்வதம். ஹ்ரீம்காரம் ஜனன மரணமற்ற அமிர்த நிலையை தரும் ஓர் சக்தி வாய்ந்த மந்திரம். அது சீதளத்தன்மை பொருந்தியதாக, சீதளத்தன்மைனா குளிர்ச்சின்னு அர்த்தம், பொருந்தியதாக கருதப்படுகிறது. அதிலிருந்து கங்கையைப் போல் அனைத்து புருஷார்த்தங்களையும் நல்கி நம்முடைய பாபங்களை அழித்து மந்திர ஸ்வரூபமாக பராசக்தி உபாசகனுக்கு ஒரு பெரிய நன்மையை அளிப்பதால் ஹ்ரீம்காரமாகிய ஹிமயமலையினின்று உற்பத்தியாகும் கங்கா நதிக்கு ஒப்பிட உவமையாக கூறப்படுகிறாள். இதெல்லாம் நான் முதலே சொன்ன மாதிரி அந்த பக்தியினுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம். ஹ்ரீங்காரார்ணவ கௌஸ்துபா, இது அடுத்த நாமம். ஹ்ரீங்காரமாகிய சமுத்திரத்தில் கௌஸ்துபமணி, கௌஸ்துபமணிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை போன்று விளங்குபவள். திருப்பாற்கடலை கடைந்த காலத்தில் வெளிவந்த வஸ்துக்கள் பல பல. அவற்றில் பதினான்கு வகை ரத்தினங்களும் வெளிவந்தன. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த புராணம். இவற்றில் மிகவும் சிறந்தது கௌஸ்துபம் என்ற மணி. அதை போல மிகவும் மகிமை வாய்ந்த ஹ்ரீங்கார ஜபத்தினின்றும் பராசக்தி ஸ்வயம் பிரகாசம். பிரயம் பிரகாசம்னா தன்னைத்தானே பிரகாசிக்கிறது, வேற ஏதோ அதை பிரகாசம் பண்றதுக்கு வெளியிலிருந்து ஒரு பொருள் வேண்டாம். ஸ்வயம் பிரகாசத்துடன் உபாசகனுடைய அந்த பக்தியான மனத்தில் உதிக்கிறாள். ஆகையால் ஹ்ரீம்காரம் திருப்பார்கடலுக்கும் பராசக்தி கௌஸ்துபத்திற்கும் ஒப்பிடப்பட்டன. ஸ்ரீ மகாவிஷ்ணு கௌஸ்துப மணியை மார்பில் அணிந்து கொண்டார். லக்ஷ்மியும் அவருடைய திருமார்பில் வசிக்கிறாள், இடைவிடாமல் வசிக்கிறாள். அதை போல ஹ்ரீம்கார உபாசகன் நாராயணன் என்ற பரமாத்ம வஸ்துக்கும் தனக்கும் இடையே தோன்றும் அந்த பேத பாவத்தை ஒழித்து அபேத ஞானத்தை அடைந்து ஸ்ரீமானாகவும் சுந்தர வடிவத்துடனும் விளங்குகிறான் என்பது இதனுடைய உட்கருத்தாக அமைகிறது. அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். எதை எதோட அவ இணைக்கிறா அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்குறோம். கட்கமாலா ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரம் இருக்குது. அந்த ஸ்தோத்திரத்தில் அம்பாளை எப்படி சொல்கிறா அப்படின்னா, எல்லாம் இந்த கட்கமாலா, நம்மளுடைய த்ரிஷதி, நவாவர்ணம், ஸ்ரீசக்கரம் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றோடு அப்படியே பிணைஞ்சிருக்கும். நீங்கள் வந்து அதை வந்து நுட்பமாக பார்க்கும் பொழுது, தத்துவ ரீதியாக பார்க்கும்பொழுது எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிருக்கும். அதனால தான் நாம் இப்போ இங்கே ஓமை சொல்லும் பொழுது எல்லாத்தையும் இணைச்சு சொல்கிறோம். கட்கமாலால் என்ன சொல்கிறான்னா, சிவதூதி துவரிதே குலசுந்தரி நித்யே நீலபதாகே விஜயே சர்வமங்களே ஜுவாலாமாலினி சித்ரே மகாநித்யே பரமேஸ்வர பரமேஸ்வரி. இந்த ஆனந்த லகரியில இருக்கக்கூடிய இன்னொரு பாடலும் இங்க வந்து உங்களுக்கு ஓமையா சொல்லப்படுறது. கிருபா பாங்காலோகம் விதரதரச விதரதரசா சாது சரிதே நதே யுக்தோபேக்ஷா மயி சரண தீக்ஷாமுபகதே ந சேதிஷ்டம் தத்யாதனுதுபவ தத்யாத அனுபதமவோ கல்பலதிகா விசேஷாமான்யைஹி கதமிதரவல்லி பரிஹரைஹி. உத்தமமான குணமுடையவளே, கருணை நிறைந்த கடைக்கண் பார்வையை சீக்கிரமாக எனக்கு கொடு. உன்னை நான் சரணமடைவதிலே தீவிரமான தீர்மானத்தை அடைந்திருக்கிற என்னுடைய மனதில் என்னை உனக்கு உதாசீன தன்மையானது செய்வது நியாயம் இல்லை. இதில் என்னம்மா நியாயம் இருக்கு? நான் உன்னையே சரணம்னு உட்கார்ந்துருக்கிறப்போ நீ என்னை உதாசீனம் பண்ணினா அது வந்து சரியா அப்படின்னு சங்கரர் வந்து சுவாமியவே கேட்கிறார். இதெல்லாம் நமக்காக கேட்கிற மாதிரி தான். அந்த ஆதிசங்கரரை வந்து அம்பாள் என்னைக்கோ அரவணைச்சுண்டாச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து அர்ஜுனன் எப்படி விஷ்ணுட்ட சாரி பகவான் கிருஷ்ணர் கேள்வி கேட்கும் பொழுது நம்முடைய நிலையிலிருந்து கேட்டாரோ அது மாதிரி தான் எல்லாமே. என்னை நீ உதாசீனம் செய்வது நியாயமில்லை. நாமளே கேட்கிற மாதிரியே நினச்சிக்கலாம். கல்பலதையானது வேண்டியதை உடனே கொடுக்கவில்லையானால் சாமான்யமான கொடிகளின் கூட்டங்களை விட அதற்கு மேன்மை என்ன? நம்ம கல்பலதைனா ஒரு பெரிய விஷயம் நினச்சி போகிறோம். அதுவும் மற்ற கொடி மாதிரி இருந்ததுன்னா என்ன கல்பலதின்னு என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்கிறார். எல்லோரையும் விட்டுவிட்டு உன்னையே சரணமடைந்து விட்டேன் அம்மா, வேறு யோக்கியதை என்று எனக்கு தனியாக எதுவும் இல்லாவிட்டாலும் இந்த ஒரு தகுதி, என்ன தகுதி? நான் உங்ககிட்ட பக்தி செலுத்துறேன் அப்படிங்கிற அந்த ஒரு தகுதியை கொண்டு என்னை கைவிடாமல் விரைவில் உன்னுடைய கடாட்சத்தை செலுத்தி ஏற்றிக்கொள்வது உன்னுடைய கடமை. அடிச்சு சொல்றார். ஏன்னா கடாட்ச கிங்கரீபூத கமலாகோடி சேவிதாயை நமகான அம்பாளுக்கு ஒரு நாமம் இருக்கிற சகஸ்ரநாமத்துல. இவ்விதம் செய்யாவிட்டால், அங்கே வந்துட்டார் அடுத்தது, இவ்விதம் செய்யாவிட்டால் நல்ல குணம் நடத்தை உள்ளவள் என்ற உன்னுடைய பெயருக்குத்தான் களங்கம் ஏற்படும்.
அவர் சுவாமியவே மிரட்டுறார். அதாவது பக்தியினுடைய முக் அப்படியே முத்தி போகும் பொழுது நம்ம ஒன் டு ஒன் சுவாமிகிட்ட பேச ஆரம்பிக்கும் போது நமக்கு முன்னால் அம்பாள் உட்காந்துருக்கிற மாதிரியும் நாம் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். நீ என்னை உதாசீனப்படுத்தியாச்சுன்னா மற்றவாள்லாம் என்ன சொல்லுவா? அம்பாள் வந்து ரொம்ப கருணையானவள், அவ்வியாஜ கருணாமூர்த்தின்னு ஒன்று சொல்லுவா. ஆனால் நீ என்னை உதாசீனப்படுத்திட்டீன்னா அந்த பேர் எப்படி உனக்கு வந்து நிலைக்கும் அப்படின்னு இன்டைரக்டாக இது கேட்குற மாதிரி தான். உனக்கு களங்கந்தாம் ஏற்படும். உலகிலுள்ள மற்ற கொடிகளையெல்லாம் விட்டுவிட்டு கல்ப கலதையை அண்டியவனின் அபீஷ்டத்தை அது நிறைவேற்றவில்லை என்றால் மற்ற கொடிகளை விட கல்பலதைக்கு என்னதான் சிறப்பு அப்படின்னு வேற ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத சொல்ற மாதிரி தான் இருக்கு. அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி.